இன்றைக்கு உலகம் தன்னுடைய ஞானத்தை வைத்துக்கொண்டு மேன்மை பாராட்டி கொண்டிருக்கும் போது கர்த்தர் சொல்றார், இந்த உலக ஞானம்லாம் தேவன் மேல பைத்தியம் பாயுது, இதை வைத்து உன் வாழ்க்கையை வாழ்ந்துராத. கர்த்தருடைய வசனமே உன் பாதைக்கு தீபமாக, உன் வழியில வெளிச்சமா இருக்கட்டும். அவருடைய ஆலோசனையின்படி நீ நட. மனுஷ ஆலோசனை சார்ந்து கொள்ளாத, மாம்ச ஆலோசனை சார்ந்து கொள்ளாத. இப்படி சார்ந்து கொள்ளும்படி யாராவது உன்னை தூண்டுவார்களானால் உனக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற நித்திய கிரீடத்தை நீ இழந்து போகாம இருக்க ஜாக்கிரதையாயிரு. நீ மகிமைக்கு வரமாட்ட, நித்தியத்துக்கு வரமாட்ட, வஞ்சிக்கப்பட்டு போவாய். இன்றைக்கு தேவ சபைக்கு ஆவியானவர் கொடுக்கிற ஒரு பெரிய எச்சரிப்பு, உலக ஞானத்தை நம்பி ஏமாந்து போயிடாதப்பா, மாம்ச ஞானத்தை பார்த்து ஏமாந்து போயிடாத. தன்னுடைய பார்வையிலே தன்னை பெரிய ஞானி என்று பேசிக் கொண்டிருக்கிறவனுக்கு பின்னால போயிடாத. உம்முடைய ஆலோசனையின்படி என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. நான் மகிமைக்கு வரணும், நான் மகிமைக்கு வரணும், உம்முடைய ராஜ்யத்தை வந்து சேரணும். ஹல்லேலூயா. அதை நான் சேர வேண்டுமானா ஏன் ஞானத்தையோ மனுஷ ஞானத்தையோ உலக ஞானத்தையோ மாம்ச ஞானத்தையோ பற்றி கொண்டு முடிவில் கிரீடத்தை இழந்து போகக்கூடாது. என் வாழ்க்கை நித்தியத்துக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய ஓட்டம் இந்த உலகத்தோடு முடிகிற ஒரு ஓட்டம் அல்ல. நான் ஆண்டவருடைய ராஜ்யத்தில் இருக்கணும். ஹல்லேலூயா. அதற்கு உம்முடைய ஞானம் வேண்டும் ஆண்டவரே. உம்முடைய வேதத்தினால் எனக்கு உண்டாகிற ஆலோசனை, உம்முடைய சாட்சிகளால் எனக்கு கிடைக்கிற ஆலோசனை, அதை நான் பற்றி கொள்ளுவேன் அப்பா. உன்னை மிஞ்சின ஞானி என்று எண்ணாதே, உன்னை ஞானி என்று எண்ணாதே. கர்த்தருக்கு பயப்படு, தீமையை விட்டு விலகு, கர்த்தருடைய ஆலோசனைக்கு செவி கொடு. உன் ஞானத்தினால கெட்டு போகாத. ஆண்டவரே, என் நித்திய வாழ்வுக்கு நீர் வைத்திருக்கிற தேவ ஆலோசனைக்கு செவி கொடுக்க எனக்கு கிருபை தாரும். நல்ல.